ஜனநாயகன் படம் முடிந்த பிறகு நான் முழுமையாக அரசியல்ல ஈடுபடுவேன். முடிச்சிட்டாரு இல்ல சார் படத்தை. அப்ப இன்னும் முழுமையாக களத்தில் இறங்காததுக்கு காரணம் என்ன?
நீ வரக்கூடிய காலங்களில் முழுமையாக இருப்பார்னு நினைக்கிறேன். வரக்கூடிய ஒன்றும் படம் முடிஞ்சிருச்சு, டப்பிங் கிப்பிங் மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் இருக்குது. அதெல்லாம் முடித்த பிறகு ஒரு நல்ல நேரம் பார்த்து ஜோசியக்கார் கொடுக்கக்கூடிய நேரங்கள்லாம் பார்த்து முழுவதுமாக நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து அரசியல் இறங்குவார் போல. கட்சி லீகல் டீமுக்கு கட்சியில் சம்பந்தமான வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு அவர் பயன்படுவார். மக்களை சந்திக்கணுமே, இங்கே மக்களை சந்திக்கிறது தானே பிரச்சனை. விஜயும் சந்திக்க மாட்டேங்கிறாரு.
கண்டிப்பா.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல 2 பேர் வெளியே போயிருக்காங்க, 2-3 பேர். இந்த வைஷ்ணவிங்கிற ஒரு பெண் வெளியே போயிருக்காரு, இன்னொருத்தர் கூட வெளியே போயிருக்கார், மாவட்ட அளவில் பொறுப்பில் இருந்தவர். அவங்க 2 பேரும் சொல்லிட்டு போன குற்றச்சாட்டு தான் ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. அந்த பெண் சொல்லிட்டு போன குற்றச்சாட்டு இது பாஜக பி டீம் தான் இவங்கன்னு உறுதியாக சொல்லிட்டாங்க.
பிஜேபியின் பி டீம்.
இருக்கு, நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு எதுக்கு விஜய்க்கு? தமிழ்நாட்டில் என்ன அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு? இப்போ அதிமுக திமுக நான் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நான் விஜய்க்கு இந்த ஓட்டம் போடணும், எதுக்காக நான் விஜய்க்கு போடணும்? தமிழ் தேசியம்னா அதுக்கு பேசுறதுக்கு, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்கு. திராவிடம்னா திராவிடம் பேசுறதுக்கு 2 கட்சி இருக்கு. நம்ம தமிழ் தேசியத்துக்கு போகிறோம், தமிழ் தேசியத்துக்கு போட்டு போகிறேன். திராவிடத்துக்கு போடணும், திராவிட கட்சிகளுக்கு போட்டு போகிறேன். உங்களுக்கு எதுக்கு நான் போடணும்?
அந்த நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இல்ல,
நம்பிக்கை ஏற்படுத்தலை விஜய், ஒன்றும் இப்போ வரைக்கும் ஏற்படுத்தலை. அவருடைய செயல்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி இல்லை, கேலி கூத்தாத்தான் இருக்கு.
அதிருப்தியா இருக்குங்க.
நான் ஒருபடி மேலேயே சொல்லணும்னா அறிக்கைகள் மட்டும் கொடுத்துக்கிட்டே வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்ய முடியும்? அப்படிங்கும்போது அது கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு எதிராக கமலஹாசன்கிற அந்த ஒப்பீடை தப்புன்னு நினைப்பேன். இப்போ இவருடைய சீமானவருடைய பேச்சை கேட்டு அவருடைய தத்துவங்களை மற்ற புத்தகங்களை படித்து தத்துவங்களை படித்து அந்த கொள்கையில் ஈர்க்கப்பட்டு வந்தவங்க. அப்படிங்கும்போது இதை வந்து அங்கே கம்பேர் பண்ணி பார்த்தாங்கன்னா இங்கே அங்கே என்ன இருக்கு?
அப்படியா சார்?
ஆமாம், வேற தனிச்சு நின்னார்னா அவரை ஜெயிக்க முடியாது.
இல்ல அவர் ஜெயிக்கலன்னா இந்த முடிவு எடுப்பாருன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக எடுப்பார். ஆடிய காலம் பாடிய வாயும் சும்மா இருக்காது. 100 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கவர் எப்படி வீட்டில் உட்காந்துருப்பாரு? அடுத்த படத்துக்கு போக போறாரு, அவ்வளோதான். தேர்தல் முடிவுக்கு பிறகு இதான் நடக்க போகுது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபைர் சார். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
விஜய் அரசியல் களத்தை எடுத்த உடனே விஜய் அவருடைய கட்டமைப்பை மேம்படுத்துகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நேற்று பாத்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கேல இருந்து எக்ஸ்எம்எல்ஏ இணைஞ்சிருக்காங்க, எக்ஸ் ஜட்ஜு ஒருத்தவங்க இணைஞ்சிருக்காங்க, எக்ஸ் ஐஆர்எஸ் ஆபீசர் அருண்ராஜ் இணைஞ்சிருக்காரு. அப்ப அவருடைய கட்டமைப்பு பலப்பட்டு விட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது சிலர் புதுசாக வந்து சேர்றது அது ஒரு வாடிக்கையான விஷயந்தான். இப்போ நீங்கள் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்தப்ப பார்த்தீங்கன்னா நிறையா நீங்கள் சொல்கிற லிஸ்ட்டில் பெரிய லிஸ்ட்டே இருக்கும். ஒரு retired judge, retired police officer, DGP, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ், இலக்கியவாதிகள், பத்திரிகையாளர்னு ஒரு பெரிய டீமே இருந்தாங்க. அப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிற பொழுது அந்த கட்சியில் வாடிக்கையாக சேர்றது வந்து விஷயந்தான். ஆனால் இது கொஞ்சம் கம்மி தான். நாங்கள் தெரிஞ்சு ஒரு ரொம்ப கட்சி ஆரம்பித்து எனக்கு 1.5 வருஷத்தில் இப்போ தான் 1.5 வருஷம் ஆகும் போது இப்போ தான் புதுசாக ஆட்கள் உள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் நிறையா பார்த்தீங்கன்னா ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அருண்ராஜ் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து கட்சிக்குள் மிக நீண்ட நாட்களாக அடிபட்ட ஒரு பேர் தான். அதே மாதிரி இன்னொருத்தர் முருகேசன்கிற ஒரு அவரும் ஒரு அட்வொகேட்டாக இருந்தார். இப்போ பர்சனல் அவர் அட்வொகேட், விஜயனுடைய பர்சனல் அட்வொகேட்டாக இருக்கார். அவர் லீகல் விங்க் எதை போட்டிருக்கிறாங்க. இப்போ அருண்ராஜை வந்து போட்டிருக்காங்க. அருண்ராஜை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு ஆரம்பத்திலிருந்து உறுதுணையாக உள்ளே இருந்தார். அரசாங்க அதிகாரியாக இருந்தனால வெளிப்படையாக வராமல் இருந்தார். இப்போ வெளிப்படையாக வந்து சேர்ந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு வாடிக்கையான விஷயம்தான். ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கிறப்ப வர்றதும் போகிறதும் சேர்றதும் விலகிறதும்.
இல்ல சார், இது எப்படி திட்டமிட்டு கொண்டு வந்து சேர்க்கப்படுறாங்களா இல்ல அவங்களே விருப்பத்துக்கு இணங்க வராங்களா?
இல்லை, அருண்ராஜை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டே தான் வந்திருக்காரு. ஏன்னா அருண்ராஜை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு தகவல் வைரலாக சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. இவர் வீட்டுக்கு 2022 அந்த ஐடி ரைடு நடந்தப்போ ஐடி ரைடு பண்ண ஆஃபீஸர் இவர் தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை பரவலாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீடியோவும் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை நேற்று வந்து அவர் மறுக்கிறார், இல்லைன்னு சொல்கிறாரு. பட் அந்த வீடியோ ஆதாரத்தோடு எடுத்து போடுறாங்க. அவர் வீட்டுக்கு போனது, வீட்டை கேட்ட திறந்தது வீடியோலாம் எடுத்து போட்டு அருண்ராஜ் தான். அருண்ராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அப்புறம் ப்ரொமோஷன் ஆகி வேற ஒரு மாநிலத்தில் இருந்தவர். அப்போ இருந்து விஜயோட மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். அது மட்டும் உண்மை. இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து தொடங்கியதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களுக்கு லீகலாக வந்து அவர் ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. நேரடியாக களத்துக்கு வராமல் இருந்திருக்காரு. அப்போ வந்திருக்கிறார். இப்போ அருண்ராஜ் வந்து கட்சிக்குள் இருந்த ஒரு நபர் தான். இப்போ வேலையை ரிசைன் பண்ணிட்டு முழு நேரமாக அரசியலுக்கு வந்திருக்கார்.
அரசியல்ல
இன்னொரு தடவை அவருடைய பர்சனல் அட்வொகேட் அவரும் வந்திருக்கார். ஆல்ரெடி கட்சியில் பார்த்தீங்கன்னா கட்சியுடைய பொருளாளர் வந்து அவருடைய ஆடிட்டர், மன்ற நிர்வாகி செயலாளர், இவர் தலைவர், எல்லாம் அவர் தெரிஞ்ச சுற்றி இருக்க அவர் டிரைவராக இருந்த ஒருத்தருடைய பையன் தான் மாவட்ட செயலாளர் கூட போட்டிருக்காங்க. இப்போ தெரிஞ்ச ஆட்களாக தான் போட்டுருக்காரு. வெளியிலேருந்து பெருசாக வரல. ரெண்டு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற ஸ்ரீதரன் மற்றும் ராஜலட்சுமி 2 பேரும் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் ராஜலட்சுமியை பொறுத்த வரைக்கும் 2011 காலகட்டங்களில் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தாங்க. ஸ்ரீதரன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதிமுக உறுப்பினராக இருந்தார். இந்த ஒரு கட்சி ஆரம்பிக்கிற பொழுது வேற ஏதாவது கட்சி இருப்பாங்க. அதிமுகவை சேர்ந்த 2 பேருமே அதிமுகவினுடைய நிலைப்பாடுகள், அதிமுகவினுடைய செயல்பாடுகள்லாம் இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கலாம். திமுகவுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க அதிமுக பக்கம் போக முடியாமல், திமுகவும் இருக்க முடியாது, அதிமுகவும் இருக்க முடியாமல், திமுகவும் போக முடியாமல் இப்போ தவெகவுக்கு வந்திருக்கிறாங்க. பட் இவர்களெல்லாம் மக்கள் செல்வாக்குள்ள நபர்களா?
நிச்சயமா
அதுதான் கேள்வி. இவர்களால் கட்சி என்ன ஆதாயம் அடைய போகிறது? இவர்கள் போய் ஒரு 10,000 பேர் கூட திரட்டுவாங்க. இவங்க போனால் 10,000 பேர் சேரும், இவங்க சொன்னால் ஒரு 5,000 பேர் ஓட்டு போட்டுருவாங்க. ஒரு மக்கள் செல்வாக்குள்ள இவங்க யாருன்னே சமீப காலத்தில் தெரியாது.
தெரியாது. நிச்சயமா எல்லாமே புதுமுகங்கள். விஜய் அவர் அப்படின்றதை தவிர இப்போ ஆதவ் அர்ஜுனா கூட இந்த விசிகால இருந்து ஃபேமஸ் ஆயிட்டாரு. அவரை தவிர புதுமுகங்களாக தானே எல்லாருமே இருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சேர்ந்திருந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜாக இருக்கிறவர் அவர் கட்சிக்கு பயன்படுவார். கட்சி லீகல் டீமுக்கு, கட்சியில் சம்மந்தமான வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு அவர் பயன்படுவார். மக்களை சந்திக்கணுமே, இங்கே மக்களை சந்திக்கிறது தானே பிரச்சனை. விஜயும் சந்திக்க மாட்டேங்கிறாரு.
கண்டிப்பா. நிச்சயமா அவர் சொன்னார் இல்ல சார், ஜனநாயகன் படம் முடிந்த பிறகு நான் முழுமையாக அரசியல்ல ஈடுபடுவேன். முடிச்சிட்டாரு இல்ல சார் படத்தை. அப்ப இன்னும் முழுமையாக களத்தில் இறங்காததுக்கு காரணம் என்ன?
நீ வரக்கூடிய காலங்களில் முழுமையாக இருப்பார்னு நினைக்கிறேன். வரக்கூடிய ஒன்றும் படம் முடிஞ்சிருச்சு, டப்பிங் கிப்பிங் மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் இருக்குது. அதெல்லாம் முடித்த பிறகு ஒரு நல்ல நேரம் பார்த்து ஜோசியக்கார் கொடுக்கக்கூடிய நேரங்கள்லாம் பார்த்து முழுவதுமாக 4 நட்சத்திரம்லாம் பார்த்து அரசியல் இறங்குவார் போல. இல்லை, இது அரசியலுக்கு அளவு கிடையாது. நம்ம ஏதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாஜக தமிழ்நாட்டில் வந்து பெருசாக கட்டமைப்பு இல்லை. இப்போ 2026 தேர்தல் வரப்போது, கூட்டணியை பலப்படுத்தணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இன்னும் 10 மாதம் கழிச்சு தேர்தல் வரப்போகுது. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர், பல மாநிலங்கள் பாஜக இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இருந்தாலும் கூட தமிழ்நாடு வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது, வீக்காக இருக்குது. அதை பலப்படுத்தணுங்கிறதுக்காக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் 2 நாள் இங்கே வந்துட்டு போகிறார். நீ மாதம் மாதம் ஒரு தடவை வர்றதுக்காக பிளான் இருக்குங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து களத்தில் இறங்குறாங்க, போராடுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க.
இல்ல வந்ததுங்கிறத விட அந்த முருகர் அப்படின்ற தமிழர்களை மையமாக வைத்து முருக கடவுளுக்கு மாநாடு நடத்துறது.
இல்லை, அவர்களுடைய அரசியல் நமக்கு ஏற்புடையது அல்ல. அவர்கள் மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடியவர்கள், வளர்ச்சியை சொல்லாமல் அரசியல் பண்ணக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை சொல்கிறேன். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் அவங்க பெருசாக கட்டமைப்பில் மாதம் மாதம் வரன்றாரு. பனையூரில் பங்களாவில் படுத்து கிடக்கிறவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார். நீங்கள் எப்படி அரசியல் பண்ணுவீங்க?
கண்டிப்பா.
இந்த ஒப்பீட்டை சொல்கிறேன்.
களத்தில் இல்ல.
களத்தில் இல்லை, களத்திலும் இல்லை, எதை பற்றி பேசுறதும் கிடையாது. சரி, மக்கள்லேயே மக்கள் பிரபலமான நபர்களாக கட்சிக்குள்ள சேர்த்துருக்காங்க, அதுவும் கிடையாது. ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு, இல்லை ஒரு பகுதியில் மக்கள் செல்வாக்குள்ள நபர், அவர் பின்னாடி ஒரு 10,000 பேர் திரளுவாங்க அப்படிங்கிற ஆட்களை நீங்கள் கட்சியில் சேர்த்துனா கூட பரவாயில்ல. இப்போ அங்கே மக்களை சந்திக்காதானே பிரச்சனை. மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, போராட்ட களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, எதுவுமே பண்ணுறதில்ல. அப்போ மக்கள் செல்வாக்குள்ள ஆட்களும் உள்ளே வரல. இவங்க சேர்ந்திருக்க எல்லாருமே கட்சிக்கு பயன்படுவாங்க. கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு லீகலாக டீம் பார்க்கறதுக்கு ஓட்டுகளை அவங்களாலே ஓட்டு வாங்க முடியாது.
ஆனா அது ஓட்டுகளாக மாறவது கஷ்டம்.
அப்படிங்கும்போது அது பெருசாக அந்த கட்சிக்கு ஒரு மாற்றம் இல்லை.
கண்டிப்பா.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல 2 பேர் வெளியே போயிருக்காங்க, 2-3 பேர். இந்த வைஷ்ணவிங்கிற ஒரு பெண் வெளியே போயிருக்காரு, இன்னொருத்தர் கூட வெளியே போயிருக்காரு, மாவட்ட அளவில் பொறுப்பில் இருந்தவர். அவர் 2 பேர் சொல்லிட்டு போன குற்றச்சாட்டு தான் ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. அந்த பெண் சொல்லிட்டு போன குற்றச்சாட்டு இது பாஜக பி டீம் தான் இவங்கன்னு உறுதியாக சொல்லிட்டாங்க.
பிஜேபியின் பி டீம்
பிஜேபியினுடைய பி டீம் தான் விஜய்ங்கிறத நான் தான் முத முதல்ல சொன்னேன். 2 வருஷமா சொல்லி கத்திட்டு கிடக்கிறேன், எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாரும் வெட்ட வெளிச்சமா தெரியுது.
இல்ல, அது உண்மைதான் அப்படின்னு சொல்றீங்களா?
நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு எதுக்கு விஜய்க்கு? தமிழ்நாட்டில் என்ன அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு?
இல்ல சார், அவரு மிகப்பெரிய பிரபலமாக இருந்தாரு, ஒரு நடிகர், ஒரு மிகப்பெரிய பொசிஷன்ல இருந்ததால அவருக்கு தேவைப்படலாம் இல்லைங்களா?
பவர் ஸ்டார் கூட தான் நடிகர், பவர் ஸ்டார் கூட
இல்ல பவர் ஸ்டாருடன் விஜய் ஒப்பிடுவதற்கு தகுதி தானே சார்?
அப்படித்தானே அவர் சொல்றாரு. இந்த கேள்வி நல்ல கேள்வி தான். விஜய் என்ன சொல்றாரு? நேற்று ஆரம்பிச்ச விஜய் பல வருஷமா ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டு இருக்க கட்சி திமுக தான் எங்களுக்கு எதிரிங்கிறார். பவர் ஸ்டார் சீனிவாசன் ஒரு படம் நடிச்சார். படம் நடித்தவொடனே அந்த படம் வந்து அவரே ஓட்டி அந்த படத்தை வெற்றி விழா கொண்டாடினார். அப்போ கேட்டாங்க, உங்களுக்கு யார் தமிழ் சினிமாவில் போட்டின்னா, எனக்கு ரஜினிகாந்த் தான் போட்டி, சூப்பர் ஸ்டாருக்கும் இந்த பவர் ஸ்டாருக்கு தான் போட்டிங்கிறார். அது மாதிரி தான் டிவிகேவா டிஎம்கேவான்னு ஒரு கை பார்த்துருவாங்கிறார். ஒன்றும் நீங்கள் களத்துக்கே வரல, உங்களுடைய பெர்சன்டேஜ் என்னன்னு தெரியல, உங்களுடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியல,
ஓ, அந்த மாதிரி ஒப்பிடுகையில தான் இவருடைய அரசியல் இருக்குன்றீங்க.
அந்த ரேஞ்சு தான் அரசியல். இவர் ஒரு பவர் ஸ்டார் தான்.
சூப்பர் ஸ்டாரா என்னங்கிறது தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும். அரசியலில் இப்பொழுது வரைக்கும் ஒரு பவர் ஸ்டார் தான்.
இல்ல, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகள், இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறீங்க. ஆனா நிறைய கருத்து கணிப்புகள் விஜய்க்கு 20% ஓட்டுகள் வரும்னு சொல்றாங்க.
அதான் ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க.
இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ கருத்து கணிப்புகள் எப்படி நடக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தனியாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பெய்ட் பண்ணீங்கன்னா அவர்கள் எடுத்து அது ஒரு வகையான ஒரு ப்ரொமோஷன் தான். இப்போ படங்கள் ரிவ்யூ பண்ணுறாங்க இல்லையா சினிமா படங்களுக்கு, அது மாதிரி கருத்து கணிப்புகளை எடுத்தப்பட்டு எங்களுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லா கட்சிகளையுமே பண்ணுறாங்க. தவெக மட்டும் கிடையாது, எல்லா கட்சியும் பண்ணுறாங்க. அது என்னன்னா எலெக்ஷன் நேரத்தில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு சீட் ஷேரிங்காக இது பயன்படும். எங்கிட்ட இத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, எனக்கு இவ்வளோ சீட் கொடுங்க, நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்குவாங்க. கருத்து கணிப்புகள் பொய்ங்கிறது சமீப காலமாக பல தேர்தல் நிரூபிச்சுட்டே இருக்குது.
கண்டிப்பா
உதாரணத்துக்காக நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தோம், 400 சீட்டுக்கு மேலே பாஜக தனிப்பெருமையோட ஆட்சி அமைக்கிறாங்க. என்ன நடந்துச்சு? ஜஸ்ட் பாஸில் அவங்க வெற்றி பெற்று உட்காந்துருக்காங்க. அப்போ கருத்து கணிப்புகள் எல்லாமே அது வந்து ஒரு ஒரு நரேஷன் செட்டிங்காக எடுக்கப்படக்கூடிய ஒரு பெய்டு தான். அதில் வந்து ஒரு பெருசாக ஒன்றும் மாற்றமே வராது. அதை பார்த்து மக்கள் இப்போ வந்து அது மேலே ஒரு நம்பிக்கை இழந்துட்டாங்க. பெரும்பாலும் கருத்து கணிப்புகள் நம்புறது மக்கள் நம்பிக்கை இல்லை. அவர்களுடைய ஆசைக்காக, அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக, கூட்டணி கட்சிகளோட சீட்டுகளை பேரம் பேசுறதுக்காக, இதுக்காக வேணால் பயன்படுமே ஒழிய மற்றபடி எதுக்குமே கருத்து கணிப்புகள் பயன்படாது. களத்தில் வராத ஒருத்தரை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் 8 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா அதிமுக போடுறாங்க, திமுக போடுறாங்க, பாமக போடுவாங்க, நாம் தமிழருக்கு போட்டிருப்பாங்க. இது வரைக்கும் விஜய்க்கு அவங்க ஓட்டு போட போறாங்கன்னா எதுக்கு? நீங்கள் என்ன எதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன இருக்காங்க? விஜயினுடைய கொள்கை பிடிச்சிருக்கிறா? விஜயினுடைய செயல்பாடு பிடிச்சிருக்குதா?
சார். ஆனா அந்த கூட்டம் எப்படி சார் வருது?
ரசிகர்கள் தான்.
இருக்கக்கூடிய ஆளக்கூடியவர்களே 200 ரூபாய் கொடுத்து வர வைக்கக்கூடிய விஷயம்லாம் நடக்கிறது நம்ம நிறைய வீடியோக்கள் பாக்குறோம். ஆனா இவரை தேடி இவ்வளவு கூட்டம் படை எப்படி இருந்து வருது?
ஹன்சிகா மோத்வானி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு நகைக்கடை திறப்பு விழா போனாங்க. அன்னைக்கு முழுவதுமே கோயம்புத்தூர் ஸ்தம்பிச்சு போச்சு. அதுக்காக ஹன்சிகா மோத்வானி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகிடலாமா?
இன்னுமே திரை பிரபலமாக தான் இருக்கிறாருன்றீங்க.
விஜய்க்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல. சினிமாவிலே இன்னைக்கு உச்ச நட்சத்திர நடிகர், அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அந்த கூட்டம் எங்க போனாலும் வரத்தானே செய்வாங்க. விஜய் பார்க்குறப்ப ஷூட்டிங் போனா 10 பேர் பார்க்கத்தானே, அந்த கூட்டம் அந்த ஓட்டா மாறுமா? அந்த ஓட்டு மட்டும் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு போதுமா?
கண்டிப்பா
தமிழ்நாட்டில் பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட சிந்தனைகள் இருக்காங்க, பலதரப்பட்ட கொள்கைகள் இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல், பேச்சு, செயல் என்ன இருக்கு? ஏதாவது ஒன்று இருக்கா? நான் கேட்டதுல ஆற்றல் இருக்கா, செயல் இருக்கா, கொள்கை இருக்கா, கோட்பாடு இருக்கா? எதை நம்பி இவரை வருவாங்க அவர் பின்னாடி? இப்போ அதிமுக திமுக நான் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நான் விஜய்க்கு இந்த ஓட்டம் போடணும், எதுக்காக நான் விஜய்க்கு போடணும்? தமிழ் தேசியம்னா அதுக்கு பேசுறதுக்கு, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்கு. திராவிடம்னா திராவிடம் பேசுறதுக்கு 2 கட்சி இருக்கு. நம்ம தமிழ் தேசியத்துக்கு போகிறோம், தமிழ் தேசியத்துக்கு போட்டு போகிறேன். திராவிடத்துக்கு போடணும், திராவிட கட்சிகளுக்கு போட்டு போகிறேன். உங்களுக்கு எதுக்கு நான் போடணும்? அவர்களாவது ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ண கட்சியாக இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் களத்துக்கே வராத கட்சியாக இருக்கீங்க. உங்களை எப்படி நான் நம்புறது?
அந்த நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இல்ல,
நம்பிக்கை ஏற்படுத்தலை விஜய், ஒன்றும் இப்போ வரைக்கும் ஏற்படுத்தலை. அவருடைய செயல்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி இல்லை, கேலி கூத்தாத்தான் இருக்கு.
அதிருப்தியா இருக்குன்ற.
நான் ஒருபடி மேலேயே சொல்லணும்னா அறிக்கைகள் மட்டும் கொடுத்துக்கிட்டே வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்ய முடியும்? நீங்கள் வந்து வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்திற்கு நீங்கள் கேஸ் போட்டிருக்கோம், அறிக்கை கொடுக்குறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோன்னு நீங்கள் ஏன் களத்துக்கு வரல?
வேல்முருகன் அவருக்கும், அதாவது தவெக தாவாக்கா இடையே மோதல் நடந்தது இல்லையா, அவருடைய சிறுமிகளை ஆபாசமாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக போக்சோ ஆக்ட் வந்து பதிவு பண்றாங்க. இது எப்படி சார் பார்க்கலாம்?
இதெல்லாம் வந்து உச்சபட்சமான ஒரு இது. அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அந்த வார்த்தையில் சில வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
இல்ல அந்த கருத்தியலை கூட எதிர்கொள்வதற்கு அந்த கட்சிக்கு வந்து
அவர்களுக்கு அரசியல் செய்கிறதுக்கு அடிப்படை அறிவு கூட கிடையாது. இதை வைத்து யாராவது போய் போக்சோ போடுவாங்களா? இது ஏதாவது லாஜிக் இருக்கா? ஏதாவது அடிப்படை ஆதாரம் இருக்கா? இவர்களுடைய அறிவு அவ்வளோதான், அரசியல் அறிவு இவர்களுக்கு அவ்வளோதான். இதுக்காக அவர் பேசின பேச்சில் நம்மளுக்கு நிறையா மாறுபட்ட கருத்து இருக்கு, உடன்பாடு கிடையாது. அவர் பேசியதை தவிர்த்திருக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. ஆனால் அதுக்காக ஒருத்தர் போய் போக்சோ போட போக்சோ ஆக்டில் வந்து நாங்கள் பதிவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்களுக்கு இன்னும் புரிதலே இல்லாத ஒரு நபர்களாக இருக்கிறாங்களே, பச்சை புள்ளியாக இருக்குங்களாப்பா, நீங்கள் எப்படிப்பா தமிழ்நாட்டை ஆள போறீங்கிறது தான் கேள்வி.
அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா எம்பி சீட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா கமலஹாசனுக்கு. திமுக வந்து இன்னொரு நரேஷன் செட் பண்ணுதான்னு ஒரு டவுட் இருக்கு சார். இந்த திரை பிரபலத்துக்கு ஈடாக இன்னொரு திரை பிரபலத்தை நாங்க களத்துல இறக்குறோம் அப்படின்ற நரேஷன் செட் பண்ணுதா?
இல்லை, அப்படி இறக்கிருந்தா அவங்க சமகாலத்தில் விஜய்க்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு நடிகர் தானே இறக்கியிருப்பாங்க. இவர் விஜய்க்கெல்லாம் சூப்பர் சீனியர். அவர் ஆல்ரெடி ஒரு கட்சி ஆரம்பித்து கட்சி தலைவராக கிட்டத்தட்ட 5 வருஷமாக இருக்கிறாரு. அந்த கட்சி என்ன செயல்பாடுல இருக்குன்னு தெரியும். அப்போ கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக அவர் இந்த கட்சியோட தான் பயணம் பண்ணுறாரு, 3 வருஷமாக பயணம் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அது கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு எதிராக கமலஹாசன்கிற அந்த ஒப்பீடை தப்புன்னு நினைப்பேன். விஜய்க்கு எதிராக விஜயினுடைய சமகாலத்தில் இருக்கிற ஒரு நடிகரை நீங்கள் வந்து களத்தில் இறக்கியிருந்தாங்கன்னா நம்ம அதை பேசலாம்.
இல்ல அதுவும் அஜித்தை முயற்சி பண்றாங்க அப்படின்னும் சில வதந்திகள், அதனாலதான் அஜித் கடவுளே அப்படின்லாம் அந்த கோஷங்கள்.
விஜய் வந்து விஜய் இல்லை, அஜித் கடவுளேங்கிறது அஜித் கடவுளேங்கிற கோஷம் வந்து இன்றைக்கே சொல்கிறாங்க. அது பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. பல வருஷமாக அஜித்துக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஏன் ரஜினிகாந்த் ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ சினிமாங்கிறது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி. அந்த சின்ன இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பிடிக்கவும் செய்யும், சில பேருக்கு பிடிக்காது. இப்போ விஜயை பிடிக்கிறவர்களுக்கு அஜித்தை பிடிக்காது, அஜித்தை பிடிக்கிறவர்களுக்கு விஜயை பிடிக்காது, ரஜினிகாந்தை பிடிக்கிறவங்களுக்கு விஜய் ரசிகர்கள் பிடிக்காது. இந்த கூட்டம் தான். இவர்களை வைத்து எப்படி நீங்கள் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியும்? இப்போ அந்த அந்த ரசிகர் கூட்டம் பின்னாடி இருக்காங்க. அந்த ரசிகர் கூட்டத்தை மட்டும்தான் வந்து ஒரு கூட்டம் மாசாக காட்டுறாங்க. இது மட்டுமே போதுமானதா தேர்தலை சந்திக்கிறதுக்கு? சாமானிய மக்கள், பொதுமக்களுக்கு என்ன நீங்கள் போய் கவர்ந்து இழுத்துட்டீங்க? விஜயும் அஜித்தும் விஜயும் கமலஹாசன்கிற அந்த ஒப்பீடு தப்பு. கமலஹாசன் நடிகரை தாண்டி இன்னைக்கு அவர் வேற தளத்துக்கு போயிட்டார், ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்படிங்கும்போது அவரை அந்த ஒப்பீடே தப்பு. அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அஜித்தை கொண்டு வந்தாங்க. ஒரு வேளை அஜித்தை வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க, அஜித்துக்கு ஒரு எம்பி சீட் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம அந்த போட்டியை பார்க்கலாம். அஜித் விஜய்ங்கிற போட்டியை பார்க்கலாம்.
இல்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவரை ஈடுபடுத்த வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா?
விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு திமுகவுக்கு. விஜய்க்காக ஆரம்பிக்கலையே அவர்.
அதை நம்ம நோட்டீஸ் பண்ணோம்ல. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
இல்ல கமலஹாசனை கேட்கல சார், நான் அஜித் அவர்களை கேட்கிறேன்.
திமுகவுக்கு சப்போர்ட்
டிஎம்கே இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுவாங்களா அப்படின்னு.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான அவருடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வர மாட்டார் அவர். அப்படிங்கும் போது அடுத்த கூட்டத்துக்கெல்லாம் எப்படி வருவார்? அவரை பொறுத்தவரைக்கும் ஒரு தனிமையாக இருக்கக்கூடிய, தன் நினைச்ச வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவர். இந்த கூட்டம் கும்பல், இந்த க்ரௌடெலாம் அவருக்கு ரொம்ப அலர்ஜியான விஷயம். அதனால் அது வாய்ப்பே கிடையாது. அவர் படம் நடிக்கிறாரு, பாதி நாள் முக்கால்வாசி நாள் வெளிநாட்டில் தான் இருக்கிறார். அந்த கார் ரேஸ் அப்படி இப்படின்னு அவர் அவனுக்கு மனதுக்கு தோன்றிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கார். அப்படிங்கிறதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, தமிழ் தேசியத்தை முழுமையாக ஆதரிக்கக்கூடியவர் அப்படின்னா நம்ம seeman அவர்களை இத்தனை வருடமா சொல்லிட்டு இருந்தோம். இப்ப தமிழ் தேசியம் எனக்கும் சொந்தம் இருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் கொண்டாடுறாங்க. இப்படி இருக்கும்போது அவரு, அதாவது விஜயுடைய நரேஷன் சொன்னது என்னன்னா டிவிகே விசஸ் டிஎம்கே சொன்னாரு. ஆனா இந்த நரேஷன் பார்த்தோம்னா டிவிகே விசஸ் ntk அப்படின்னு போகுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லாருமே இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் பெருமளவு இருக்கிறாங்க. அதில் சிலர் விஜய் ரசிகராகவும் இருக்கிறாங்க. அதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. அப்போ அவர் விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறப்ப கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க யாரும் நாம் தமிழர்லேருந்து போக மாட்டாங்க. இப்போ நாம் தமிழர் இருக்கிறவங்க எப்படின்னா, நாம் தமிழர் இருக்கக்கூடிய அந்த தம்பி தங்கைகள் எல்லாமே ஏதாவது இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு ஆசையில் வந்திருக்காங்க. அது அவர் சொல்கிற விஷயம் தவறா சரியாங்கிறதெல்லாம் வேற விஷயம். இது ஏதாவது செய்யணும், ஒரு மாற்றம் ஒன்று செய்யணும், புதிய அரசியல் செய்யணும், இந்த மக்களுக்கான அரசியலாக இருக்கணும், மண்ணுக்கான அரசியலாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வந்திருக்கிறாங்க. பட் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு நடிகருடைய ரசிகர்களாக இருப்பாங்க, ஒரு அபிமான ரசிகராக இருப்பாங்க. ரஜினியா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருக்கும்.
இல்ல அது பொதுவாகவே ஒரு கட்சியில இருக்கிறவங்க இருப்பாங்க.
இல்லை, நாம் தமிழர் சொல்கிற வரைக்கும் இப்போ இவருடைய சீமானவருடைய பேச்சை கேட்டு அவருடைய தத்துவங்களை, மற்ற புத்தகங்களை படித்து, தத்துவங்களை படித்து அந்த கொள்கையில் ஈர்க்கப்பட்டு வந்தவங்க. அப்படிங்கும்போது இதை வந்து அங்கே கம்பேர் பண்ணி பார்த்தாங்கன்னா இங்கே அங்கே என்ன இருக்குது? அப்போ அதை வந்து அங்கே கன்வெர்ட் ஆகி போக மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பெருசாக வந்து கன்வெர்ட் ஆகாது. ஒரு சில பேர் ரசிகராக இருக்கிறவங்கனால போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, தனியாக களத்தை வந்து சந்திப்பாரா விஜய்னு ஒரு கேள்வி இன்னும் இருந்துகிட்டே இருக்கு.
இல்லை, இப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அவர் தனியாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறார். அவர் கூட கூட்டணிக்காக அவர் யாரும் வரல. அதிமுக தவெக கூட்டணிக்கான ஏற்பாடுகள் நடந்துச்சு, பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அது தெரிஞ்சுதான் பாஜக வந்து முதல்ல அவங்க வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும் போது வேறு வழி இல்லாமல் இருக்கிறாரு. ஒருவேளை பாஜக அழுத்தம் கொடுத்து தாவேக்காவையும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான கடைசி கட்ட முயற்சியாக இருக்கும். அது ஏறக்குறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இல்ல அப்படி போயிட்டாரு அப்படின்னா அவங்க பாயாசம் பாசிசம்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாரு இல்லையா? அப்புறம் மக்களிடம் நம்பிக்கையே இல்லாம போயிடும் இல்லைங்களா?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் நம்பிக்கை வாங்கியெல்லாம் ஓட்டு போடணும், இந்த அரசியல் அதிகாரத்துக்கு வரணுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். இப்போ விஜய்க்கு நல்லாவே தெரியும், இந்த 26 தேர்தலில் தனிச்சு விஜய் மட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எந்த கூட்டணியும் இல்லாமல் தனிச்சு விஜய் நின்னா விஜய் கூட ஒரு தொகுதியில் ஜெயிக்க முடியாதுங்கிறது விஜய்க்கும், விஜயே ஜெயிக்க முடியாதுங்கிறது விஜய்க்கும் தெரியும்.
விஜயை ஜெயிக்க முடியாதுங்க.
அதிகபட்சம் போனால் நீங்கள் உங்கள் சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தா, நான் என்னுடைய கால்குலேஷன் பிரகாரம் வர கருத்து கணிப்புகள் பிரகாரம் ஒரு 7%, 6 to 7% இருக்கும். இவங்க சொல்கிற பிரகாரம் 18%, 12% வச்சாலுமே எப்படி ஜெயிக்க முடியும்? குறைந்தபட்சம் 30% வாங்கணும். அப்போ விஜயால் மட்டுமே ஒரு தொகுதியில் நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியாது தனிச்சு நின்று. அது விஜய்க்கும் நல்லா தெரியும். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, விஜயினுடைய அரசியல் எந்த களத்தில் இருக்குன்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அம்பேத்கர் அதை பற்றி பேசுவார், பெரியாரை பற்றி பேசுவார். இந்த பக்கம் ஒரு புர்கா போட்ட ஒரு இஸ்லாமிய பெண்ணை பக்கத்தில் வச்சிருப்பார். அப்போ இஸ்லாமியர், தலித்துக்கள், கிறிஸ்தவர்கள் இந்த சர்க்கிளை தாண்டி விஜய் அரசியலே பண்ண மாட்டார். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அந்த வாக்குகள் யாருக்கு எதிரான வாக்குகள்? பிஜேபிக்கு எதிரான வாக்குகள். அந்த பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில் போயிடக்கூடாது. அப்போ விஜயை வச்சு ஒரு செக் டேம் மாதிரி இடையத்த ஓட்டுகளை ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை விஜய் வச்சு செய்கிறாங்க. அது விஜய்க்கு நல்லாவே தெரியும். 26 தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக 100% ஒரு அடுத்த படத்துல தான் அடிக்க போறாரு.
அப்படியா சார்?
ஆமாம், வேற தனிச்சு நின்னார்னா அவரை ஜெயிக்க முடியாது.
இல்ல அவர் ஜெயிக்கலன்னா இந்த முடிவு எடுப்பாருன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக எடுப்பார். ஆடிய காலம் பாடிய வாயும் சும்மா இருக்காது. 100 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கவர் எப்படி வீட்டில் உட்காந்துருப்பாரு? அடுத்த படத்துக்கு போக போறாரு, அவ்வளோதான். தேர்தல் முடிவுக்கு பிறகு இதான் நடக்க போகுது. பாஜகவோட கூட்டணி வைத்தாலும் அந்த முடிவு தான். பாஜக அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வைத்தாலும் அந்த முடிவு தான். தனிச்சு நின்னாலும் அந்த முடிவு தான். ஆக மொத்தம்
சரிங்க சார். ஒரு மாற்றாக seeman அவருடன் கூட்டணி வைத்தால் அந்த களம் எப்படி இருக்கும்?
அந்த களம் எப்படின்னா மாற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆரம்பத்தில் ரெண்டு பேருக்குள்ள நிறையா கருத்து மோதல் ஆகி போச்சு. அந்த தொண்டர்கள் மத்தியிலே பெரிய அளவில் ஒரு மோதலாயிருச்சு. அது இணைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல இப்ப இருந்தாலும் விஜய் ரசிகர்களுக்கு இன்னமும் ஒரு ntk மேல ஒரு ஆதரவு இருக்கு இல்லைங்களா?
இப்போ ஒரு கால ஆரம்பத்தில் விஜயின் மேல் அவர் பெரிய ஈர்ப்போடு போனவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. வேறு வேறு கட்சிகளுக்கு போகிறாங்க. அங்கே பெருசாக ஒன்றும் கொள்கை இல்லை, பிடிப்பு இல்லை, இவர் களத்துக்கு வர்றதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு, காசு நம்ம தான் போட்டு செலவு பண்ணிட்டு இருக்கோங்கிறதெல்லாம் நிறைய சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் ntk விஸ் டிவிகே அப்படிங்கிறது இப்போ அந்த அந்த இளைஞர்கள் மத்தியிலே ஒரு பெரிய பெரிய ஒரு பிளவு இருக்குது. அது ஒன்றும் சரியாகலை. அது சரியாகிறதுக்கு காலம் ஆகும். அதுக்கு அடுத்தடுத்த தேர்தல் வரைக்கும் ஒரு கட்சியை வச்சிருப்பாரா, தாக்கு பிடிப்பாரா?
நீங்க இந்த 10 மாத காலத்துல இது சரியாகாதுன்னு சொல்ல வரீங்க.
10 மாத காலத்தில் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் அவரும் வரவும் மாட்டார்னு நினைக்கிறேன்.
யாரு சார் இவர் இறங்கி வர மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல seeman அவர்கள் இறங்கி வர மாட்டாரு?
இல்லை, விஜய் இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் seeman அது என்ன மாதிரியான முயற்சி எடுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா ஆரம்பத்திலேருந்து அவர் ஒரு சாஃப்ட் கார்னராக தான் விஜய் மேல் வச்சிருக்கிறாரு. ஆனால் இவ்வளோ பிரச்சனையாயிடுச்சு. தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க, இவரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாங்க, அவங்க அந்த தொண்டர்கள் இவரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாங்க. அப்படி உடனே சமாதானம் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, இப்ப டிஎம்கே சார்பா பாத்தீங்கன்னா சிபிஎம் தலைவர் சண்முகம் அவர்கள் வந்து இப்போ கரண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, நாங்க அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இன்னொன்னு, கூட்டணி இல்லைன்னா திமுக ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப வெளிப்படையா கேட்டு பேசியிருக்காரு. அப்போ திமுக கூட்டணியில பிளவு ஏற்பட்டு விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா இது?
இல்லை, எல்லா கட்சிகளுமே ஒவ்வொரு தேர்தலுக்கு அடுத்த தேர்தலுக்கு தன்னுடைய சீட்ஸ் அதிகமாக கேட்கறது தான் வாடிக்கை.
இது நியாயமான விஷயம்னு எடுத்துக்கோங்களேன்.
இப்போ
ஆனா வந்து கூட்டணியே இல்லைன்னா ஜெயிக்காது அப்படின்றத ஓப்பன் டாக் எப்படி எடுத்துக்கலாம் சார்?
இல்லை, அவருடைய நிலைப்பாடு அவர் பேசியிருக்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய நிலைப்பாடா இல்லை அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடான்னு தெரியும். ஒவ்வொரு தலைவருக்கும் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், அவருக்கு கோபம் இருக்கும். அவர் அந்த கோபத்தில் பேசியிருக்காரா அந்த ஆசையில் பேசியிருக்காரான்னு தெரியல. அதாவது ஒரு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இப்படி இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுவது என்பது கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுத்துங்கிற மூத்த தலைவர் அவர் பல போராட்டங்களை சந்திச்சு இன்னைக்கு தலைவராக இருக்கார். அவர் ஏன் இப்படி பேசினார் அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த கூட்டணிக்குள் உங்களுக்கு கேட்குற சீட் கிடைக்கலன்னா யாரும் எந்த கூட்டணியில் இருக்கலாம், வெளியே போகலாம், அது வந்து எல்லாருக்கும் உரிமை தான். ஆனால் ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டே அந்த கூட்டணிக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கு மாதிரி இந்த மாதிரி பேசுறது வந்து உண்மையிலேயே ஒரு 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 சர்ச்சையான விஷயமா தான் பார்க்கப்படுது. எல்லா கட்சியிலையுமே சீட்ஸ் அதிகமாக தான் கேட்பாங்க. போன தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தல் நாங்கள் கட்சி வளர்ந்துருக்கு, அதிகமாக தொகுதி கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அதை முடிவு பண்ண வேண்டியது ரெண்டு தலைவர்கள் தான். மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் மேல்மட்டம் ஒரு பொலிட் புரோ இருக்குது, அவங்களுடைய கூடி அவங்க எவ்வளோ சீட் வாங்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. அது தேசிய கட்சி. இவர் ஒரு மாநில தலைவராக இருக்கிறார். தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குங்கிறத பொறுத்து தான் அந்த கூட்டணியில் இருக்கிறதா வேணாமாங்கிறத இவங்க முடிப்பாங்க. காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லாமே கூட்டணிகள் சீட்டு எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது தேசிய தலைமை தான். அப்போ தேசிய தலைமை தான் கூட்டணி வேணுமான்னு என்னன்னு தெரியும். இவருக்கு தனிப்பட்ட முறையில் என்னமும் ஒரு வருத்தமாக கோபமாங்கிறது தெரியல.
நிச்சயமா அப்படி சப்போஸ் பிளவு ஏற்பட்டா டிஎம்கேவினுடைய அந்த பர்சன்டேஜ் குறைய வாய்ப்பு அதிகமா இருக்கா?
கண்டிப்பாக இல்லை. ஏன்னா 2016 நிறைய பேர் சொல்கிறாங்க திமுக அது வரைக்கும் தனியாக நின்று ஜெயிச்சதில்லை அப்படி இப்படி நிறைய சொல்லிட்டு, 2016 அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறப்ப அதிமுக படு பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்போ திமுக தனியாக நிற்கிது, மூன்றாவது அணியாக கம்யூனிஸ்டுகள் விடுதலை சிறுத்தைகள் இவங்களாம் மூன்றாவது அணியாக நின்னாங்க. அப்போ திமுக தனியாக நின்று 83 சீட்டு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட 183 சீட்டு வாங்கினா கிட்டத்தட்ட 30 சீட்டுக்கு மேலே 2000 ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் தோத்தாங்க. அப்போ அதிமுக திமுகவுக்கு பெர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பெர்சன்ட் ஒரே ஒரு பெர்சன்ட். தனிச்சு நின்று, தனிச்சு அதிமுக நிற்கிது, தனிச்சு திமுக நிற்கிது, திமுக கூட சின்ன சின்ன கட்சிகள் நிற்கிது, அதோடு நிப்பாட்டாங்க. நின்று ரெண்டு கட்சிகளும் தேர்தல் சந்திக்கிறாங்க. 2016 தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்குது. அதிமுக ஆட்சியை பிடிச்சாலும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான். எத்தனை வாக்கு பெர்சன்டேஜ்னா ரெண்டு பேருக்கு ஒரே ஒரு பெர்சன்டேஜ் தான். 83 சீட் தனியாக வாங்குறாங்க. அப்போ திமுகங்கிற ஒரு கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது, ஸ்ட்ராங் இருக்குது. ஒருவேளை கூட்டணிகள் ஒரு சில கட்சிகள் வெளியே போனால் இன்னொரு கட்சியில் உள்ள கொண்டு வர்றது வாய்ப்பு
கரெக்ட் சார். இருந்தாலும் இதுவரை திமுக வந்து 2 முறை தொடர்ந்து ஆட்சி செஞ்சதா சரித்திரம் நம்ம பார்த்ததில்லை இல்லைங்களா? அதுவும் அதிருப்திகள் நிறைய இருக்கு. இதை எப்படி மக்கள் எடுப்பாங்க?
இல்லை. அதிருப்திகளுக்கு காட்டிலும் திட்டங்கள் நிறையா போயிருக்கு இல்லையா? இந்த முறை வந்து எல்லா 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஆண்டி கம்பன்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு எதிரான ஒரு மனநிலை ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே போகும். ஒரு சில வேலைகள்
இது கூடுதலா இருக்கு அப்படிங்கிறது தான் சார்.
கூடுதலாக இருக்குங்கிற மாதிரி இவங்க ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. அதை தாண்டி என்னென்னா இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறது கிட்டத்தட்ட 1 கோடிக்கு பேருக்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க.
இது அதே மாதிரி நிறைய திட்டங்கள் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த திட்டங்கள்லாம் வந்து பெரிய அளவில் கை கொடுக்கும். அதுக்கு என்ன சாம்பிள்னா, இந்த திட்டங்களை அப்படியே எடுத்துகிட்டு போய் தான் மகாராஷ்டிராவில் அவங்க அப்ளை பண்ணி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. பாஜக டெல்லியில் அப்ளை பண்ணி 2500 ரூபாங்கிறத இங்கே 1000 ரூபாங்க 2500 ரூபா வரைக்கும் கொடுக்க போயிட்டாங்க. இப்படி இந்த ஸ்கீம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் இருக்கு.
இப்ப அதே திட்டத்தை பயன்படுத்தி தான் அண்ணாமலை சொன்னாரு, இங்கேயும் 2500 ரூபாய் கொடுக்க நாங்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார்ல. அப்ப இதே நரேஷன் அங்க மாறி போகாதா அப்படின்னு
இல்லை, மாறாது. வாங்கிட்டு இருக்கவங்கள்ட்ட அவங்க இது வரைக்கும் ப்ரூஃப் பண்ணதே இல்லையே. திமுக அதிமுகனா அவங்க கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி. சைக்கிள் கொடுப்பாங்க, ஒரு லேப்டாப் கொடுப்பாங்க, அவங்க கலர் டிவி கொடுப்பாங்க, மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இவர்கள் மீது வந்து அதையெல்லாம் தாண்டி ஒரு பார்வை இருக்கு. இங்கே பாஜக தமிழ்நாட்டுக்குள் வந்து விட்டால் வட மாநிலம் மாதிரி ஆயிரும். இங்கே எல்லாரும் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் சாதியை சேர்ந்தவங்களும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய நோக்கமே மதத்தை வைத்து சாதியை வைத்து அரசியல் தான். அந்த அரசியல் நமக்கு வேண்டாங்கிறதுல தமிழ்நாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏதாவது அவங்க வளர்ச்சியை சொல்லி ஓட்டு கேட்டிருக்காங்களா? நாங்கள் இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். எய்ம்ஸ் என்ன ஆச்சு? ஒரே ஒரு சாம்பிளுக்கு எய்ம்ஸ் சொல்லலாம். எய்ம்ஸை வந்து கொண்டு வந்து நீங்கள் அதே காலகட்டங்களில் கொண்டு வந்த எல்லா எய்ம்ஸும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துச்சு வேறு வேறு மாநிலங்களில். தமிழ்நாட்டில் ஒன்றும் அப்படியே நிற்கிது. தமிழுக்கு நீங்கள் எவ்வளோ ஒதுக்கிறீங்க? வெறும் 400 கோடி ரூபா ஒதுக்கிறீங்க. சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க? 2500 கோடி ரூபா ஒதுக்குறீங்க. கேந்திரிய வித்யாலய பள்ளிகள் தமிழுக்கு ஆசிரியரே கிடையாது. அப்போ தமிழ்நாட்டுக்கும் சரி தமிழுக்கும் சரி இவர்கள் எதுவுமே செஞ்சது கிடையாது, எந்த வளர்ச்சியும் செஞ்சது கிடையாது. எப்போ பார்த்தாலும் சாதியை வைத்து மதத்தை வச்சு கடவுளை வச்சு இந்த ஒரு அரசியல் தான் பண்ணுறீங்க. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீங்கள் எந்த வடிவத்தில் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். பாஜக ஆளுகிற மாநிலங்கள் இன்னைக்கு வரைக்கும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மணிப்பூர் நேற்று கூட கிட்டத்தட்ட மணிப்பூர்ல பெரிய கலவரம் நடந்திருக்கு, 10 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. அப்போ பாஜக தமிழ்நாட்டுக்குள் கால் வைத்தால் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் என்ன திட்டம் செஞ்சாலும் சரி, ஒரு வீட்டுக்கு நீங்கள் 10,000 ரூபா கொடுக்குறேன்னு நீங்கள் சொன்னாலும் உங்களை நம்ப மாட்டாங்க. ஏன்னா இங்கே நம்ம அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மதக்கலவரம் உண்டாகுமோன்னு பயப்படுறோம்.
மத கலவரம் இல்லை எல்லாமே அவங்க அவர்களுடைய நோக்கமே என்ன, அவங்களுக்கு சாதி மதத்தை வைத்து தான் அரசியலே பண்றாங்க. இதே யாராவது பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்ய போகிறோம், இத்தனை திட்டங்களை கொண்டு வந்துருக்கோம், 10 வருஷம் நாங்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறோம், நாங்கள் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம், இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்க போகிறோம், கொண்டு வர போகிறோங்கிற ஏதாவது பேசியிருக்காங்களா? வந்தோடனே கடவுளை பற்றி பேசுவாங்க, மதத்தை பற்றி பேசுவாங்க, இல்லாட்டி எதிர்கட்சியை பற்றி குற்றம் சாட்ட சொல்லுவாங்க. இதுதான் அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களை நீங்கள் என்ன திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை வந்து நம்ப மாட்டாங்க முதல்ல.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, நம்ம இத்தனை கருத்து கணிப்புகள் பார்த்தோம். seeman அவர்கள் இத்தனை களம் கண்டவர். ஆனா அவருக்கு வந்து பர்சன்டேஜ் அவரை வந்து அந்த கருத்து கணிப்புலேயே சேர்த்துக்கல அப்படின்னே சொல்லலாம். விஜய் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுத்தாங்க. ஆனா இந்த தேர்தல்ல seeman அவர்கள் குறிப்பிட்டு எத்தனை பர்சன்டேஜாவது மேக்சிமம் எடுப்பார்?
இல்லை, ஆல்ரெடி அவங்க பர்சன்டேஜ் வாங்கின ஒரு ப்ரூஃப் இருக்குல்ல, 8% வாங்கியிருக்கிறாங்க. இப்போ கருத்து கணிப்புகள் அவரும் காசு கொடுத்தா எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். இப்போ தெரியுது அவங்களுக்கு கருத்து கணிப்பு எப்படி நடத்துறாங்கன்னு. காசு கொடுத்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்து கொடுப்பாங்க. அவரும் ஒரு கம்பெனியை போய் எனக்கு ஒரு 15% போட்டு விடுங்க அப்படின்னா 15% போட்டு கருத்து கணிப்பு நாளை காலையில் எல்லா சேனலும் கொடுத்து ஃப்ளாஷ் பண்ணி 2 பேரும் உட்காந்து பேசலாம், பார்த்தீங்களா 15% வந்துச்சு. ஆனால் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, 8%ங்கிறது ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் அதில் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இறங்கும்.
இல்ல ஏறும் சொல்ல வரீங்களா இறங்கும்?
ஏன்னா விஜய் கட்சி கொஞ்சம் அங்கே போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களாக இருந்தவர்கள் இது இப்போ தொண்டர்களாக அந்த பக்கம் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், அது மட்டும்தான் ஒழிய மற்றபடி ப்ரூஃப் பண்ண ஒரு பர்சன்டேஜ் இருக்குல்ல. விஜய் சொல்கிறாங்க 15%, இது வரைக்கும் யாரும் பார்க்கல. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் 8%ங்கிற ஒரு லாஸ்ட்டாக நடந்த தேர்தல் முதற்கொண்டு ஒரு பெர்சன்டேஜ் இருக்குல்ல.
நிச்சயமா சார், நீங்க வந்து குறையும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து அவர் வைத்த மாநாடு நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாநாட்டுல கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து இந்த திடல்ல வந்து குவிஞ்சிருந்தாங்க இல்லைங்களா seeman அவர்களுக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது கொள்கை ரீதியாவும் தொண்டர்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தானே நம்ம சொல்லணும்.
ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு அங்கே நாம் தவெகவுக்கு போன எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட டிவிகேல இருந்த ரசிகர்களாக இருந்தவங்க தான் கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. அது தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஏற்றுக்கு வரக்கூடிய விஷயம் தான். ஆனால் புதுசாக யாரும் வர்றாங்களா அப்படிங்கிறது எலெக்ஷன் நேரத்தில் தான் அந்த பர்சன்டேஜ் நமக்கு தெரியும்.
இல்ல சார், நான் seeman அவர்களினுடைய மாநாடு சொல்றேன்.
அதான் சொல்கிறேன், மாநாடு பிரம்மாண்டமாக போட்டிருக்கிறாங்க, பெரியவர்கள் கூட்டம் சேருது. பட் அந்த கூட்டம்லாம் அந்த பெர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப அந்த 8% தாண்டுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார், அரசியல் ரீதியான பல தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.